என்ன வீட்டுல வரும்? காட்டுல வாழுது சிங்கம். காட்டுல என்னென்ன இருக்கும்? சிங்கம் எப்படி கத்தும்? யானை. இது என்ன யானை காட்டுல இருக்குமா? யானை எப்படி கத்தும்? சூப்பர். மானு எப்படி குதிச்சு போவோம்? மானு சிலுக்கு சிலுக்கு போவோமா? அப்புறம் என்ன காட்டுல இருக்கும்? புலி. புலி புலி எப்படி கத்தும்? புலி புலி. குதிரை. குதிரை எப்படி போகும்? சிக்குன்னு போகும். அப்புறம் என்ன இருக்கும் காட்டுல? குரங்கு. அப்புறம் மாடு. ஆட்டு மாடுதான் இருக்கும். சரி, வீட்டுல என்னென்ன வளர்த்துவோம்? வீட்டுல நாய்க்குட்டி, அப்புறம் பூனை, அப்புறம் ஆட்டுக்குட்டி, மாடு எல்லாம் வளர்த்துவோமா?
நாய்க்குட்டி.
சரி, உட்காரு உட்காந்து நல்லா தெரியும். ஆ? ஓ, சிங்கம் எல்லாமே வளர்த்துவோமா? எல்லா வீட்டுல வளர்த்துவோமா? சரியா, என்ன இருந்துச்சா? காடு இருந்துச்சாம். அந்த காட்டுக்குள்ள ஒரு பந்து இருந்துச்சாம். இப்படி பந்து இருந்துச்சாமா. சரியா? அந்த பந்து பார்த்துக்கிட்டு சுத்தியும் என்ன பார்த்துச்சு? அந்த காட்டுக்குள்ள வந்த மிருகம் வந்து யாரு? யானை, குரங்கு, ஒட்டகச்சிவிங்கி, எலி, கரடி எல்லாம் சுத்தி நின்னு இந்த பந்தையே பார்த்துச்சான். என்னத்தை பார்த்துச்சான்? அப்புறம் அந்த பந்தை பார்த்துட்டு என்ன செய்யலாம்னு யோசிச்சுதாங்களாமா. என்ன நினைச்சா? அப்ப அங்க இருந்த எலி, என்ன யோசிக்கிறீங்க? பந்தை வச்சு விளையாடலான்னு சொன்னாங்களாம்.
பண்ண வச்சு விளையாடலாம்.
ஆடலான்னு சொன்னாங்களாமா. சரியா? அப்புறம் அங்க இருந்த பந்தை வச்சு விளையாண்டாங்களாம். கரடி என்ன பண்ணுச்சு? பந்தை எப்படி தூக்கி போட்டுச்சா. என்ன பண்ணுச்சா?
தூக்கி போட்டுச்சான்.
யானை என்ன பண்ணுச்சு? எப்படி தும்பிக்கையால எப்படி புடிச்சுக்கிச்சாமா. என்ன பண்ணுச்சான்? புடிச்சுக்கிட்டு மறுபடியும் கால்ல வச்சு உதச்சுதாமா. அப்புறம் என்ன பண்ணுச்சு? உதச்ச உடனே குரங்கு என்ன பண்ணுச்சு? இப்படி தாவி பிடிச்சுதாமா. குரங்கு என்ன பண்ணுச்சு? தாவி பிடிச்சுதான். அப்புறம் அங்க இருந்து தாவி பிடிச்சி கேட்டோன்னா அங்க இருந்து சின்ன முயல் ஓடி போய் பந்தை உருட்டிக்கிட்டே இருந்துச்சு. மறுபடியும் பந்த முயல் என்ன பண்ணுச்சான்? பந்தை இப்படி உருட்டிக்கிட்டே போய், முயலுக்கு சின்ன கால் தானே இருக்கும், அந்த காலால பால் இப்படி உதச்சுதாமா. அப்புறம் அங்க இருந்த மான் என்ன பண்ணுச்சு? தலையில கொம்பு இருக்குமா மானுக்கு? கொம்பால இப்படி உருட்டுச்சாமா மானு. கொம்பால எப்படி இருந்துச்சு? இப்படி மானு கொம்பால பாலை உருட்டுச்சாமா. ஒட்டகம் இவங்க என்ன பண்ணுச்சு? காலையில பால உதச்சிச்சா. உதச்சிச்சா. அப்புறம் என்ன பண்ணுச்சு? நேரா வந்து யானைக்கு நேரா வந்து வந்து இப்படி நின்னுச்சாமா. நேரா நின்றுச்சா. அப்புறம் என்ன பண்ணுச்சு யானை? விட்டு வாழை என்ன பண்ணுச்சு? தும்பிக்கையால அடிச்சுச்சாமா. போய் மரத்துல மாட்டிக்கிச்சா. இப்ப எப்படி என்ன பண்ணுவாங்க? மரத்துல மாட்டின பந்தை யார் எடுப்பாங்க? போய் யார் எடுப்பாங்க? குரங்கு. Very good, super. யார் எடுப்பாங்க? எப்படி குரங்கு எடுக்கும்? ஏன் குரங்கு எடுக்க எப்படி போய் எடுக்கும்? தாவி பிடிச்சு போய். கொழுந்து கசப்பு. கசப்பு சாப்பிட்டு பார்த்து சொல்றீங்களா எப்படி இருக்குன்னு? சுவை அறியலாமா? அறியலாமா? சுவை அறியலாமா? ஏ ஆக்கமி ஆக்கமி, துப்பக்கூடாது. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? கசப்பா இருக்கா? ஆக்கமி நல்லதுதான் சாப்பிடு. இதை சாப்பிட்டா காய்ச்சல் வராது. எப்படி இருக்கு? நீ சாப்பிடு. முழுங்கிடணும். நல்லது. கசப்பு தன்மை. கசப்பா இருக்கா? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? கசப்பா இருக்கா? சரி, அடுத்தது இது என்னது? புளிக்கரணி. இதை குடிச்சு பாரு, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஆகமி ஆகமி. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னு சொல்லு. எப்படி இருக்கு? புளிக்குது. எப்படி இருக்கு? புளிக்குது. எப்படி இருக்கு பாரு. எப்படி இருக்கு? புளிக்குது. எப்படி இருக்குமா? ஏன் எப்படி இருக்கு? புளிக்குது. எப்படி இருக்கு? பாடல விளையாடலாமா? இங்க பாருங்க எல்லாரும். நாய் மாதிரி நாய் எப்படி குலைக்கும்? பூனை எப்படி கத்தும்? பூனை பூனை. ஆடு ஆடு. மாடு மா மா. புலி புலி. குரங்கு குரங்கு தெரியுமா? யானை யானை. மே மே மே. ஏய், clap, clap, clap.